நாங்க என்ன பண்ணோம்? தேவையில்லாம என்ன பண்ணோம்?
மனுவை கொடுங்க, நாங்க வாங்கி தரோம்.
மனு கொடுக்க வந்திருக்கோம்.
மனு கொடுக்கறத
தனித்தனி மனு தான் இருக்கு. இது கோயில்பட்டி கோட்டாட்சியாளர் இருக்கு, இது அம்மா மனு தான் இருக்கு.
எல்லாத்துக்கும் இருக்கு, எல்லாம் எல்லாமே ஒரே.
பிடிஓ ஓட்டப்படாரத்துக்கு கொடுக்கணும்.
அது என்ன காரணம் எல்லாம் ஒன்னே தானே இருக்கு.
காரணத்தை நீங்க படிக்க கூடாது சார்.
நான்
அது ஆமா, காரணம் நாங்க 1000 காரணம் சொல்லுவோம். அது நீங்க எப்படி நீங்க காரணத்தை படிச்சு தீர்வு சொல்ல முடியுமா?
தீர்வுக்கு தான் நாங்கள் அங்கே போக சொல்றோம்.
நான் எஸ்பி வந்து பார்க்கட்டுமா?
எல்லாத்தையும் எஸ்பி பாருங்க, எஸ்பியை போய் பாருங்க.
காரணத்தை நீங்க சொல்ல முடியுமா? இது கலெக்டர் தான் சார் காரணத்தை பார்க்கணும்.
நீங்க எஸ்பி போய் பாருங்க, பார்த்து நீங்க கொடுங்க. எஸ்பியை பார்த்து கொடுங்க.
நீங்க சும்மா எங்களை போய் தடுத்து வச்சு எங்களை இது பண்ணி விடுறீங்க சார்.
உங்களை தடுத்து வைக்கிறதா கிடையாது. நீங்க எல்லாம் தனித்தனி பெட்டிஷன் கொடுக்குறீங்களா? தனித்தனி காரணமா இருக்கும்.
பெட்டிஷன் தனிதான் சார். ஆனா எல்லா அதிகாரி தனித்தனியா போறோம் சார்.
எல்லாத்தையும் அனுப்ப முடியாது, எல்லாத்தையும் அனுப்ப முடியாது.
அனுமதிக்க முடியாது நீங்க சொல்ல முடியாது சார்.
சொல்ல முடியாதுன்னா
அது உங்களுக்கு அந்த இதே இல்ல. மனு கொடுக்க வந்தவங்கள அனுமதிக்க முடியாதுன்னு என்ன செய்ய முடியும்?
சார், அனுப்ப முடியாதுன்னா அனுப்ப முடியாது. எல்லா மேலும் அனுப்ப முடியாது.
அது எப்படி நீங்க சொல்ல முடியும்? என்ன சார் இது? சார் இப்ப இந்த அம்மா வந்து ஒரு மனு கொடுக்காங்க. இவங்க வந்து பிடிஓட்ட கொடுக்கணும், ஓட்டப்படாத பிடிஓ. இந்த மனு இந்த அம்மா பேர்ல கொடுத்தனால அவங்க சீல் போடுவாங்க, இந்த அம்மாவுக்கு ஒரு ரிசிப்ட் கொடுப்பாங்க. அதுக்காக இந்த அம்மா வந்து இந்த மனு கொடுக்காங்க. இப்ப இந்த அம்மாவை அனுப்ப மாட்டேங்காங்க. இன்னொரு அம்மா வந்து கோட்டாட்சியாளர் அவர்கள் கோவில்பட்டி கொடுக்காங்க. அந்த அம்மா மனு கொடுக்காங்க. அதை அனுப்ப எல்லாம் ஒத்த மனு எங்கிட்டே கொடுத்துருங்க அப்படிங்காங்க சார். அங்க வருஷம் நின்று ரசீது போட முடியுமா? இது கண்டா பெட்டிஷன் சார், ஆர்டர் வேற சார். இது கலெக்டருக்கு போனா அவருக்கு
ஒட்டுமொத்த மாவட்டத்திலிருந்து பல்வேறு இடங்கள்ல இருந்து வந்திருக்காங்க. ஏகப்பட்ட நெரிசல் இருக்கு. நீங்க ஒத்துழைக்கணும், சரியா?
அது நாங்க வரிசையா நாங்க உங்களுக்கு ஒத்துழைக்கும்.
புரியுதா? நீங்க யார் பெட்டிஷன் கொடுக்குறீங்களோ அவங்க மட்டும் தான் போகணும்.
ஒவ்வொருத்தரும் வரிசையில் நின்னு அது இது டூ அப்படி சொல்லிடாதுங்க சார்.
ஆனா நீங்க இந்த மாதிரி டூப்ளிகேட் பெட்டிஷன்ஸ், அதாவது மல்டிபிள் ஒரே மாதிரி கம்ப்ளைண்ட் வச்சுக்கிட்டு பல பேர் அதை பண்றது சரியில்லை.
சார் டூப்ளிகேட் மட்டும் சொல்லிடாதுங்க. இல்ல இல்ல, இது இவங்க ஊர்ல பிறந்த ஊரு பேச்சியம்மாள், தகப்பன மாப்பிள்ளை பேரு புளிய மரத்தடிச்சு மேட்ரு, புளிய மரத்து அரசடி மேட்ரு.
யாரும் வரல சார்.
இவங்க வீட்டுக்குள்ள பனி வார்கால வந்து செய்ய விடாம 4 வருஷமா தடுத்து வச்சிருக்காங்க.
நாங்க தண்ணிக்குள்ள கிடந்து மிதக்கோம். போன வருஷம்லாம் தண்ணி சார், வீட்டுக்குள்ள தண்ணி எங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது.
இவங்களுக்கு கலெக்டர் வந்து தீர்ப்பு, கலெக்டர் அனுமதி கொடுத்துட்டாரு. கலெக்டர் அனுமதி கொடுத்த வேலையை செய்ய விட மாட்டேங்காங்க.
நாங்க எப்படி கஷ்டப்பட்டோம் எங்களுக்கு தான் தெரியும்.
இவங்க பிரசிடென்ட் வந்து தலித் பிரசிடென்ட், நாங்க வந்து தலித் மக்கள்,
சாப்பாடு கூட அரிசி இல்லாம சீரழிஞ்சோம்.
எல்லா பெட்டிஷனும் செக்
பட்டியலின மக்கள்.
எங்களுக்கு பதிலே கிடையாது.
பண்ணி ஒரே மாதிரி இருந்ததுன்னா அதுல வந்து ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் 2 பேர் மட்டும் அனுப்புங்க.
வீட்டுல குட்டி வச்சுட்டு அப்படி ஒரு கஷ்டப்பட்டோம். தண்ணி வந்தது கூட பதிலே இல்லை.
பெட்டிஷன் வேற, ஆனா ஆட்கள் வேற. நாங்க அனுப்புறது கொடுக்குறது வேற.
வீட்டுக்குள்ள அரை வீடு தண்ணி ஏறிட்டு.
சீல் போடும் போது கோட்டாட்சியாளருக்கு போடுவாங்க. அப்ப
இப்படி பேசுறவங்க பேசினா எப்படி சார்?
எல்லாமே எல்லாமே மேல அரசடி,
மேல அரசடி கிடையாது, புளிய மரத்து அரசடி, கீழ அரசடி, வேலாயுதபுரம்.
புளிய மரத்து அரசடி
அதெல்லாம் மேல அரசடி தான். இதுவும் மேல அரசடி தான்.
வருவோம். மொத்தம் 20 மனு சார்.
மேல அரசடி பஞ்சாயத்து.
மொத்தம் 20 மனு கொடுக்கும், அவ்வளவுதான். டோட்டல் 20 மனு, 20 அதிகாரிகள் கொடுக்கும்.
யாராவது ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் ஒரு 4 பேர் போலாம்.
பஞ்சாயத்து வந்து 7 ஊரும் சேர்ந்து ஒரு பஞ்சாயத்து. வேற என்ன செய்ய முடியும்? ஊரை
அதான் சார்,
நீங்க பார்த்து ஒரு 4 பேர்ல
வச்சா நாங்க சொல்லுவோம்.
இல்ல சார், அவங்க வரிசையில் நம்பர் போடணும்ல சார். இவங்க நின்னா தான் அவங்க வாங்குவாங்க சார்.
நீங்க தயவு செய்து 4 பேர்த்த கூட்டிட்டு
ஒரு வீட்டுக்குள்ள
நான் கூட்டிட்டு போறேன்
4 பேர் தான்.
தண்ணி ஏறிட்டு ஒண்ணும் கிடையாது.
சரி. ஆனா 20 மணி நம்பர் போடுறது யாரு போட்டு தருவா சார்?
போட்டு கொடுப்பாங்க, சரியா?
இல்ல அவங்க செய்ய மாட்டேங்காங்க. இது மாதிரி பல தடவை போய் அனுபவிச்சுட்டேன் சார். நீங்க வேணா ஒரு போலீசார் கூட அனுப்புங்க. நீங்க வந்து அவ்வளவு ரசீது போட்டுத்தாங்க.
சாரு மாதிரி தான் சப்போர்ட் பண்ணணும் நாங்க என்ன செய்வோம் சார்?
சரி, நீங்க அங்க இருக்கிற மற்ற பெட்டிஷனை வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது.
அதெல்லாம் பண்ண மாட்டோம்.
இருங்க, வயசானவங்க வராங்க, ஊனமுற்றோர் வராங்க, குழந்தைய வச்சுக்கிட்டு வராங்க.
அது நாங்க எதுவுமே செய்ய மாட்டோம்.
இவ்வளவு பேரை நம்ம போய் கூட்டமா போய் அங்க நிக்கணும்னா
அப்படிலாம் செய்ய மாட்டோம்.
நாங்க அதான் சார், நாங்க
அது எல்லாத்துக்கும் பாதிப்பு, சரியா? உண்மையாலுமே மனு கொடுக்கணும்னு வரவங்க பாவம் கஷ்டப்படுவாங்க.
இல்ல, நாங்க உண்மையில அது செய்வோம் சார்.
அதாவது உங்களுடைய கோரிக்கையை கண்டிப்பா கலெக்டர் கொண்டு போங்க. ஆனா உங்க ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ், நீங்க உங்க தலைவர் இருக்காருல்ல, இவர் கூட ஒரு 2-3 பேர் போங்க, போதும், சரியா?
நான் கொடுப்போம் சார். ரைட்டு.
மற்றவங்க எல்லாம் அப்படி ஓரமா அப்படி நிழல்ல நில்லுங்க.
அப்படி சொல்லணும்ல சார், கூப்பிடவே விட மாட்டாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லைம்மா, இங்க ஒண்ணும் இல்லை. மற்றவங்களாம் நிழல்ல நில்லுங்க. சரி அம்மா, மற்றவங்களாம் நிழல்ல நில்லுங்க. இடம் இருக்கு சரிங்களா? நிழல் நில்லுங்க. ஒரு 2 பேர்த்த கூட்டிட்டு போகலாம் சரியா? உங்க தலைவரே கூட்டிட்டு போகட்டும் சரியா? சரி, ஒரு 2 பேர் மட்டும் வாங்க சரியா?
சார், ஆனா அங்க ரசீது மட்டும் நீங்க போட சொல்லணும்.
தருவாங்க, சொல்லுவாங்க, அதை பண்ணுவாங்க சரியா?
அவங்க வந்து தனித்தனியா வச்சுருங்க.
எல்லாம் கலெக்ட் பண்ணி நீங்க ஒரு 2 பேர்த்த கூட்டிட்டு போங்க. மற்றவங்களாம் அப்படி வாங்கம்மா, அப்படி வாங்க, அப்படி ஓரம் வாங்க, அப்படி வாங்க, அப்படி வாங்க, அப்படி வாங்க. ஏப்பா அனுப்பு, ஆமா அனுப்பு. வாங்க வாங்க. இயக்கம் தூய்மை பணியாளர் சங்க தலைவர் சுடலைமணி.
இல்ல, மேட்ரு சொல்லிடுங்க. அதே இது இன்னொரு சொல்லுங்க. அந்த வந்து என்ன மேட்ரு சொல்லுங்க? யாரு டீ?
நாங்கள் கோயில்பட்டி நகராட்சியிலிருந்து வரோம். எங்கள் மக்களுக்கு வந்து அதாவது ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கும் பணம் கிடைக்கல, இறந்தவங்களுக்கும் பணம் கிடைக்கல. உள்ள பிஎஃப், எங்கள் பிஎஃப் காசு பிடிச்சதுக்கு பிஎஃப்பும் கொடுக்க மாட்டேன்றாங்க, லீவு சம்பளமும் கிடைக்கல. சென்னையிலேருந்து எங்களுக்கு கிடைக்க வேண்டிய பெனிஃபிட் எந்த பணமும் வர மாட்டேங்குது. அதனால இப்போ கலெக்டர் ஒரு மெசேஜ் போட்டிருந்தாரு. அந்த மெசேஜை படிச்சுக்கிட்டு நாங்கள் எல்லாரும் மனு எழுதிட்டு வந்திருக்கோம். குறைதீர்க்கு நாளில் கொடுத்தோன்னா குறைதீர்க்கு நாள்லேருந்து சென்னைக்கு அனுப்புவாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் குறைதீர்க்கு நாளுக்கு ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில் இது கொண்டு வந்திருக்கோம். ஆனால் போலீஸ் நடு ரோட்டில் எங்களை மறைச்சி உள்ளே விட மாட்டேங்காங்க. குறைதீர்க்கு நாள்னு பேரை சொல்லிக்கிட்டு மாவட்ட ஆட்சியர் எங்களை நடுத்தருவில் நிப்பாட்டி வச்சுக்கிட்டு இது பண்ணுறாரு. இந்த அரசு வந்து எங்களை மாதிரி ஒரு நகராட்சி மக்களை கூட, அடிப்படை மக்களை கூட தடுத்து நிறுத்துறாங்க. எங்கள் கோயில்பட்டி நகராட்சியில் சம்பளம் 20ஆம் தேதிக்கு மேலே போடுறாங்க. இன்னொன்று என்னன்னு கேட்டால், ஜாதி ரீதியாக, அதாவது கீழ் ஜாதி மேல் ஜாதிங்கிற அடிப்படையில் வேலையை ஏவுறாங்க. கீழ் ஜாதிக்காரன் பூரா குப்பைன்றதுக்கும் வார்கால் தள்ளுறதுக்கும் அனுப்புறாங்க. மேல் ஜாதிக்காரன் பூரா மேற்பார்வையாளர், அதாவது சூப்பர்வைசரு, மற்ற அலுவலக உதவியாளர், இப்படி மேலோட்டமாக நடத்துறாங்க. இதில் வந்து எங்களோட கமிஷனர், அதாவது ஆணையாளர் கமலாங்கிறம்மா இரட்டை வேடம் போட்டு மக்களை வந்து ரொம்ப வஞ்சிக்கிறாங்க. சம்பளமும் 20ஆம் தேதி, எந்த பண பலன்களும் இதுவரைக்கும் கொடுக்கல. அதனால தான் நாங்கள் மாவட்ட ஆட்சியரை பார்க்க வந்திருக்கோம். இந்த குறைதீர்க்கு நாளில் குறைதீருக்கு வந்திருக்கோம். ஆனால் போலீஸ் எங்களை தடுத்து நிறுத்தி நடு ரோட்டில் நிப்பாட்டியிருக்காங்க. இந்த குறையை நாங்கள் எப்படி சொல்றது? யார்கிட்ட போய் சொல்றது? அதாவது 10 பேர் சாப்பாடை ஒரு ஆள் சாப்பிட முடியுமா? இவங்க என்ன சொல்றாங்க, 10 பேர் பெட்டிஷனை ஒரு ஆள் கொண்டு போங்க. அந்த ஒரு ஆள் கொண்டு போனா ஒரு மாவட்ட கலெக்டர் யார் பெட்டிஷனை பார்ப்பாரு? ஒவ்வொருத்தரும் எங்களோட குறைகளை சொன்னா தான் அவர் தீர்த்து வைப்பாரு. அந்த நம்பிக்கையில வந்திருக்கோம். ஆனால் திமுக அரசு போலீஸை வச்சு எங்களை நடு ரோட்டில் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இது எங்களுக்கு மிகுந்த மன வருத்தமா இருக்கு. நான் ஒரு மு.க. ஸ்டாலின் முதல்வர் அவர்கள் சொல்றாரு, தூய்மை பணியாளர் இல்லை, அவங்க ஏதோ ரொம்ப பெரிய ஒரு இடத்துல இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனா இல்லை, எங்களை மறுபடியும் நடு ரோட்டுக்கு அனுப்புறாங்க. இதுதான் இந்த ஆட்சியோட நிலை இருக்கு. அதுல எந்த மாற்றமும் இல்லை.
இந்த இடத்துல வந்து.